வணக்கம், நான் தேவா. நான் நினச்சது நடக்கிறதுக்கு அதிகாலையில் எழுந்து என்ன மாதிரியான பயிற்சிகளை செஞ்சால் நல்லாயிருக்கும்? அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கும்போது 2:30 மணி, 3 மணி, 3:30 அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 4:30 மணி, 5 மணிங்கிறதே ரொம்ப சரியான நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு அரை மணி நேரம் முழுமையாக நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்களை நாம் செய்கிறது ரொம்ப நல்லது. முதல்ல உடல் சார்ந்து நாம் சில உடற்பயிற்சிகள் என்ன நம்மளால் முடியுமோ அதை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நாம் பண்ணலாம். அந்த அரை மணி நேரத்தில் உங்கள் உடம்பு நல்ல தளர்வுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சமாக மனசுக்கு வரலாம். மனசை தளர்வு பண்ணுறதுக்கு நாம் ஆழமான சுவாசம் ஒரு 21 முறை நல்ல சுவாசத்தை ஆழமாக எடுத்து நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனநிலை அப்படிங்கிறது ஒரு இலகுவான தன்மைக்கு வரும். அப்போது முதல்ல சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், அது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் சுவாசம், ஆழமான சுவாசம் எடுத்து மனசை கொஞ்சம் தளர்வு பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் பண்ணிட்டோம் அப்படின்னா உடலும் மனசும் முழுமையான தளர்வுக்கு வந்துடும். அந்த தளர்வு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு இன்னைக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். ஏன்னா இன்னைக்கு இப்போது நம்ம செய்கிற விஷயங்கள் தான் எப்போவுமே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் எதிர்காலம்ங்கிறது. அதனால இன்னைக்கு நல்லபடியாக நடக்க வேண்டிய நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அதை எழுதிக்கலாம். ஒரு பட்டியலாக தயார் பண்ணுறது நல்லது. அப்படி தயார் பண்ண பட்டியலை எடுத்து மறுபடியும் ஒரு முறை பார்த்து இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு, அதெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மனக்கண்ணில் ஒரு தடவை நம்ம பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு சரியான ஆரம்பமாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் நாம் கொஞ்சமாக நன்றி செலுத்தக்கூடிய விஷயங்கள் இல்லை சந்தோஷம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அசை போடுறது ரொம்ப நல்லது. அந்த பட்டியலை முடித்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நல்ல உணர்வு தரக்கூடிய விஷயங்கள் என்ன நடந்தது அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிங்கன்னா ஒவ்வொரு விஷயமா ஞாபகத்துக்கு வரும். நமக்கு நல்லது நடந்தது, மற்றவங்களுக்கு நன்மை நடந்தது, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். அதெல்லாம் மறுபடியும் நினச்சி பாருங்கள். அதில் என்ன நல்லது நடந்தது அப்படிங்கிறதையும் நினச்சி பாருங்கள். நல்ல ஒரு மனநிலைமை இருக்கும். இதுவே நமக்கு போதுமானது. இதை தாண்டி நம்ம இலக்குலையுமே கொஞ்சம் கவனம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய இலக்கு நீங்கள் ஏற்கனவே எழுதி வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லது. ஏன்னா நம்ம எதை நோக்கி போகிறோங்கிறதுல நம்ம ஓரளவுக்கு தெளிவாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதே நேரத்தில் ஓப்பனாக சில விஷயங்களும் செய்யலாம். அது கொஞ்சம் அப்பாற்பட்டது, அது பரவாயில்லை. பட் இலக்குன்னு ஒன்று வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இலக்கு எடுத்து ஒரு முறை பாருங்கள். நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம் இப்போது, இந்த இடத்துல இருந்து, அதாவது ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக நடந்திருக்கு, இன்னும் எந்த மாதிரியான விஷயங்கள் நல்லபடியாக நடந்தால் நம்ம அந்த இலக்குக்கு போவோம், இந்த இலக்கு நடந்து முடிஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இலகுவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடவை ஒரு அரை மணி நேரம்னாலும் அப்படியே அந்த குள்ளே போய் மூழ்கி அந்த சிந்தனைகளை தெள்ள தெளிவாக பாருங்கள். இப்படி வெளிப்பாக நாம் விஷயங்களை கவனிக்க தொடங்குறது அதிகாலையில் நாம் செய்யக்கூடிய சிறந்த செயலாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மற்ற நேரங்களில் நீங்கள் மனசை பற்றியோ இந்த பயிற்சிகள் பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் அன்றாட வாழ்க்கையை சந்தோஷமாக ரிலாக்ஸாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி நாம் ஒரு மனசை ஒருமுகப்படுத்தும் போது நடக்காத விஷயங்கள் கூட நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது என்னோடய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை உருவாக்குச்சு. எப்போவுமே நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.